அனைவருக்கும் வணக்கம். இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பிரம்மதேசம் எனும் அழகிய சிற்றூர். இந்த ஊரில் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் அவர்களின் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய பூத உடலை கொண்டு வந்து இங்கு நினைவு சின்னமாக ஒரு கற்சிலை கோவில் ஒன்று எழுப்பியிருக்கின்றார்கள். அந்த கோயிலைத்தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிக அழகான சிற்றூர், அழகான கிராமம். வரும் வழியெல்லாம் பசும் புல்வெளிகள், அழகான மரங்கள் இருக்கிறது. இந்த இடத்தில் ராஜேந்திர சோழனின் சமாதி இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த சிறு கோயில் நிறைவு பெறாத, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றுச்சுவர் எழுப்பாமல் அரைகுறையாக கட்டி முடிக்கப்பட்டு கோயிலின் கருவறை மட்டும் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் ஏறக்குறைய 10 நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற இந்த கற்கள் தட்டினால் 7 சுரங்கள் வருகிறது. மேலும் இந்த கருவறை அமைப்பானது மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. மேலே விமானம், அதற்கு அடுத்தாற் போன்று சிறு தாழ்வரை. நான் சென்றிருந்த சமயம் கோயிலின் கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. இந்திய தொல்லியல் துறையின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளதால் இந்த கோயிலுக்கு உரிய நிலத்தை காம்பவுண்ட் சுவர் எடுத்து வேலி அமைத்துள்ளார்கள். அதை இப்போது பார்க்கலாம். கோயில் முழுமையாக முடிவு பெறாத ஒரு நிலையில் இருக்கின்றது.
ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஆ ஓ.